பண்றான். எங்களுக்கு ஓட்டு போட்டால் ஆளுக்கு ஒரு பொண்டாட்டி இலவசமாக தரப்படும் அப்படின்னு சொல்லிடுவான். இந்த அரசியலை இவ்வளவு கேடுகட்ட நிலைக்கு உருவாக்கியது திராவிடம். நான் சொல்றேன், ஆணித்தனமா சொல்றேன், இந்த நாட்டுல என்ன இருக்கு சொல்லு பார்ப்போம். ஒரு ரோ நீ அந்த இதை பாரு, பேட்டியை பாரு, கொடுக்குற பேட்டியை எல்லாம் அறவேக்காடு, எல்லாம் அறவேக்காடு. ஏதாவது ஒண்ணு கருத்தியலா பேசுதா பத்தியா? வா, திமுக மாதிரி இந்த நாட்டை எழுதி வாங்கின ஒரு கட்சி கிடையாது. அண்ணா திமுகவா? அண்ணா திமுக ஒரு கொள்கை இல்லாத கட்சி, கோட்பாடு இல்லாத கட்சி. நான் தான் சொல்றேன், எங்க ஐயா எடப்பாடி ஒரு டெட் பாடி, அதை நம்பி நாங்க போக முடியாது சொல்றோமே. மறுபடியும் தம்பி கருத்து கணிப்பு நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருந்து பார்க்குறோம். எப்போ இருந்து பார்க்குறோம்? ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நாங்கள் கருத்து கணிப்பு பார்க்குறோம். இப்போ இல்லை, நாங்கள் ஆளுங்கட்சியாக வருகிற நிலைப்பாட்டில் இருந்தால் கூட இந்த ரங்கராஜ் பாண்டே இந்த இவன்லாம் வந்து எங்களை பற்றி பேசவே மாட்டாங்க. சும்மா வந்து நேரத்தை முகத்தை பார்த்துன்னு அணைச்சிப்பான், ஏன்னா அறிவாளிங்கிறதுனால. அதனால் கருத்து கணிப்பு, அதாவது தமிழ்நாட்டுடைய இருக்கிற கருத்து கணிப்பு எல்லாமே பணம் வாங்கிட்டு போடுற கருத்து கணிப்பு. நான் தான் சொல்கிறேன், நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் கருத்தியலை விதைக்கிறோம், புரியுதா? அதனால் இந்த கருத்து கணிப்பெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் ஒன்று சொல்கிறேன் தம்பி, இந்த கருத்து கணிப்பு போடுறான்ல இவன்லாம் என்ன பண்ணணும்னா திமுகவையும் அண்ணா திமுகவையும் பார்த்து நீங்கள் எந்த கட்சியோடு கூட்டணி வைக்காதீங்க, தமிழ்நாட்டில் தனியாக நில்லுங்க. தமிழ்நாட்டில் தனியாக நின்று கருத்து கணிப்பு சொன்னால் பரவாயில்ல. ஏன்னா எட்டு கட்சி ஒரு பக்கம், ஒரு பக்கம் பத்து கட்சி கூட்டணி. வெளிநாட்டுக்காரன் பார்த்தா காரில் கோ கோமணத்தை தொங்க விட்டுரு போன காரி துப்புவான். இது எது கருத்து கணிப்பு? எங்களை மாதிரி தனியாக நிற்க சொல்லு, தனியாக நின்று பேச சொல்லு. தெம்பும் திராணி இருந்தா எங் இதுவரை எத்தனை தேர்தல் சந்திச்சுக்கிறோம்? நாங்கள் அஞ்சு தேர்தல் சந்திச்சுக்கிறோமா? இன்னும் தேர்தலை சந்திக்கிற ஒரு சூழல் வருகிற போது அப்போ கூட நாங்கள் வந்து தனியாக தான் நிற்போம். எங்களை கேட்குறாங்க, ஏங்க எந்த கட்சியோட கூட்டணி போங்களைங்க அப்படிங்கிறாங்க. நான் கேட்குறது எந்த கட்சியோட கூட்டணி போகிறது? நீயே சொல்லு, நாங்கள் எந்த கட்சியோட கூட்டணி போகிறது? திமுகவா? திமுக மாதிரி இந்த நாட்டை எழுதி வாங்கின ஒரு கட்சி கிடையாது. அண்ணா திமுகவா? அண்ணா திமுக ஒரு கொள்கை இல்லாத கட்சி, கோட்பாடு இல்லாத கட்சி. நான் தான் சொல்றேன், எங்க ஐயா எடப்பாடி ஒரு டெட் பாடி, அதை நம்பி நாங்க போக முடியாது சொல்றோமே. மறுபடியும் கூட்டணி வைங்க கூட்டணி வைங்கன்னா எப்படி?
ஆனா அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து சொன்னாரு, ஐந்தறிவு க- தண்ணீருக்கு, கடலுக்கு, மரங்களுக்கு ஐந்தறிவு உள்ளதுக்கு தான் மாநாடு போடுறாரு. அவரை பத்திலாம் நான் பேச விரும்பல. தேவையில்லாம ஜெயலலிதாவை பத்தி, அஹ், ஜெயலலிதா அம்மாவை பத்தி பேசுறாரு. அது மாதிரி இதுவா பேசியிருக்காரு. அது
ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் பண்ண மிகப்பெரிய தவறு நான் சொல்றேன் பாரு. ஆறாவது அறிவு இல்லாத ஒருத்தவனை வந்து அமைச்சராக்கி சட்டமன்ற உறுப்பினராக்கி பார்த்தாங்க பத்தியா? இதுதான் ஐந்தறிவு பற்றி பேசுறோம்னா ஐந்தறிவு இருந்தால்தான் ஆறாவது அறிவு இந்த மண்ணிலே வந்து செழுமையா செயல்படும். நான் சொல்றது புரியுதா? இப்ப மழை இல்லைன்னா மழை உண்டா? மழை இல்லைன்னா அருவி உண்டா? அருவி இல்லைன்னா ஆறு உண்டா? ஆறு இல்லைன்னா சோறு உண்டா? டேய், எங்களை மாதிரி எவன்டா வந்து இந்த நாட்டுல வந்து உண்மை தத்துவத்தை உண்மை வந்து நிலைப்பாட்டை சொல்ற எங்க அண்ணன் சீமானோட யார் இருக்கிறான்? நீ நீ ஜெயக்குமாரை பத்தி சொல்ல மண்டையை பத்தியா இல்லையா? காலை வச்சு நீ மறந்து காலை வச்சுனா வழுக்கிட்டு போடும். என்ன அதை மாதிரி செலவுகள் நீ பார்த்துருக்க முடியாது. அவன்லாம் சொல்லிட்டானே என்கிட்ட கேள்வி கேட்குற. நான் என்ன சொல்றேன், மலை, மண், ஆறு, ஏரி, குளம், தாங்கல், தருவை இதெல்லாம் பத்தி அவனுக்கு தெரியுமான்னு கேளு. நான் சொன்னது வேண்டாம், ராத்திரி படிப்பான். என்ன, தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டாயிரம் ஏரிகள் இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் எல்லா நீர்நிலைகளையும் செழுமைப்படுத்தி நீரை எப்படி மேலாண்மை செய்யணும்னு அடிப்படையா கொண்டு வந்துக்கிறான். அதான் சொல்றேன், ஆறு, ஏரி, தாங்கல், தருவை, ஏந்தல், குளம், குட்டை இப்படி நீரை சேமிச்சான். இது வந்து ஜெயக்குமாருக்கு தெரியுமா? ஜெயக்குமார் நான் சொல்லுவேன், அப்புறம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி என்ன பேச வச்சிடக்கூடாது, புரியுதா? அதனால நான் கொஞ்சம் கோவப்பட்டு பேசுற ஆளு. அந்த பயல்கள்லாம் போய் ஒரு அறிவார்ந்த கேள்வியை கேட்டா நான் என்ன சொல்றேன், நாங்கள் எதற்கு இந்த இன்னைக்கு வந்து மலைகளின் மாநாடு நடத்துறாரு எங்க அண்ணன், எதுக்கு கடல்களின் மா கடலுக்கு மாநாடு நடத்துறாரு, எதுக்கு மரங்களுக்கு மாநாடு நடத்துறாரு? இந்த மண்ணு சுடுகாடு ஆயிண்டா அதெல்லாம் வந்து நினைவுபடுத்தி அதை பாதுகாக்காவிட்டால் இந்த மண்ணு சுடுகாடாகிவிடும். அதற்காகத்தான் என் அண்ணன், நான் ஒன்று சொல்றேன் பாரு, என் அண்ணனை பற்றி பேசுவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அரசியல் தலைவனுக்கும் அருகதை இல்லைன்னு சொல்லுகிறேன் நான். வேணும் நேரா வர சொல்லு, பேசிக்கலாம்.
ஆனா விஜய் அவர்கள் கலந்தாய்வு கூட்டத்துல சொன்னாரு, திமுக ஒண்ணு தவெக இது ரெண்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டி போடுற மாதிரி பேசுறாரு. அது எப்படி பாருங்க, தொடர்ந்து பேசிட்டே வர்றாரு.
அதாவது கிணத்துக்குள்ள இருந்துகிட்டு தவளை சொல்லுமா, என்ன சொல்லுமா தவளை? நான் தான் காட்டுக்கு ராஜா. கிணத்து தவளை இல்லை தம்பி. நான் என்ன சொல்றேன் தம்பிக்கு சொல்றது என்னன்னா, தம்பி ஒன்னாவது படிங்க, அடுத்து ரெண்டாவது படிங்க, அடுத்து மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, பத்தாவது படிச்சு அப்புறம் பிளஸ் டூ படிச்சு அப்புறம் பட்டய படிப்பு படிச்சு அப்புறம் பேசுங்க தம்பி. இன்னும் நீங்க வந்து நர்சரி ஸ்கூலுக்கே போகல, எங்கேயோ வேணாம் வேணாம். என்ன நீங்க ஒரு அறிவாய், நான் பத்து நிமிஷம் பேச சொல்லு. அண்ணன், எங்க அண்ணன், நம்ம அண்ணன் சீமான் இருக்காங்கல்ல, தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவில் இல்ல, உலகத்தில் யார் யார் புரட்சியாளன் என்று சொல்லி வெளியே வருகிறானோ அவனுக்கெல்லாம் நேருக்கு நேர் நின்று தன் கருத்தியலை விதைக்கிறவன் அண்ணன் சீமான். தெரியுதா? ஆனா விஜய் தம்பியை வந்து அஞ்சு நிமிஷம் பேச சொல்ல, அஞ்சு அஞ்சு நிமிஷம் நாடுடைய மண் வளம், மலை வளம், காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், ஆற்று வளம், ஏரி, இதெல்லாம் பத்தி பேசலாம் தம்பிய. ஒன்றும் தெரியாது. என்ன ஒண்ணு, இந்த நம்ம மக்களை வந்து அந்த காலத்துல இருந்து திரை கவர்ச்சிக்கு நம்ம மக்களை வந்து ஆளாக்கிட்டான். புரியுதா? திரைக்கவர்ச்சிக்கு ஆளாக்குனதால இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து அதாவது தரையில பார்த்த திரையில பார்த்த விஜய் தரையில் எப்படி இருப்பார் அப்படின்னு நம்மால் கவர்ச்சி கொண்டு போறான். நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தி மூணு பேர் இறந்தாங்க. தெரியுதா? விஜய் வந்து ஒரு திட்டமிட்டு அதாவது ஒரு மாநாடு ஒரு பொதுக்கூட்டம் நடத்த சொல்ல பார்ப்போம். ஓட்டு போட்டால் ஆளுக்கு ஒரு பொண்டாட்டி இலவசமாக தரப்படும் அப்படின்னு சொல்லிடுவான். இந்த அரசியலை இவ்வளவு கேடுகட்ட நிலைக்கு உருவாக்கியது திராவிடம். நான் சொல்றேன், ஆணித்தனமா சொல்றேன், இந்த நாட்டுல என்ன இருக்கு சொல்லு பார்ப்போம். ஒரு ரோ நீ அந்த இதை பாரு, பேட்டியை பாரு, கொடுக்குற பேட்டியை எல்லாம் அறவேக்காடு, எல்லாம் அறவேக்காடு. ஏதாவது ஒண்ணு கருத்தியெல்லாம் பேசுதா பத்தியா? எல்லாம் குடிச்சு குடி சில பேர் பேசுறான். இந்த பிள்ளைங்க பேசுது, பெண்கள் பேசுது, என்ன பேசுன்னு அதுக்கும் தெரியல, என்ன கேட்கிறவனுக்கும் தெரியல. இந்த அதெல்லாம் வந்து அரசியல் தலைவருக்குது. ஒன்னே ஒன்று சொல்லுது, எல்லா பயனுக்குமே தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து முக்கியத்துவமாக பேசப்படுகிற தலைவன் அண்ணன் சீமான். எல்லா தலைவரும் முதல்ல இருக்கிற முதல்ல இருக்கிற எடப்பாடி கிடப்பாடி, அப்புறம் வந்து அவன் அந்த உதயகுமார், அவன்லாம் பாரேன் எப்படி தேர்தலில் ஜெயிக்கலாம். ஆயிரம் ரூபா கொடுக்கலாமா, ஐயாயிரம் ரூபா கொடுக்கலாமா, பத்தாயிரம் ரூபா கொடுக்கலாமா, எல்லாம் கொடுத்துட்டானுங்க. ஒன்னே ஒன்று கொடுக்கல அவனுங்க. என்ன கொடுக்கல? என்ன கொடுக்கல? பொண்டாட்டி கொடுக்கல. இன்னமும் இந்த தேர்தலில் எல்லாத்துக்கும் அலௌன்ஸ் பண்றான். எங்களுக்கு ரோடு போடுறான், ஒரு ரோடு நூறு அடி ரோடு போடுறான். பழைய ரோடு இருக்கு, அந்த ரோட்ல இருக்கிற மரங்களை வெட்டி சாய்ச்சிட்டு ரோடு போடுறான். அயோக்கிய பய காட்டை எழுதுறான், மழைநீரை சேமியுங்கள், மரத்தை வளங்கள் சொல்லிட்டு காட்டை அவனே அழிக்கிறானே. யோசனை பண்ணி பாரு, அவனே எழுதுறான், மழை வள மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் சொல்லிவிட்டு இருக்கிற காட்டில் அடிச்சுட்டு எப்படா மழை வரும்? முதல்ல சொன்னான் என்ன, நாம் இருவர் நமக்கு இருவர்னா, அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா, அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு எதற்கு ஒருவர் தான். நீ பத்தாண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்திருக்க, எங்கேயாவது கருதிருப்பு மருத்துவமனை எங்க இருக்க பார்த்திருக்கியா?
தமிழ்நாடு முழுவதும் கருத்தரிப்பு மருத்துவமனை எங்கேயாவது பார்த்துக்கிறியா? இன்னைக்கு பாரு, திருமண பக்கம் கருத்தரிப்பு மருத்துவமனை. ஏன் எல்லாம் மாடாக்கிட்டான். ஊருக்கு ஊரு தெருவுக்கு நாலு டாஸ்மார்க் கடையை திறந்து நம்மால குடிக்க வச்சு மூணு, அதாவது இருபத்தஞ்சு வயசுலேயே மூணு வளைவா நிற்கிறான். எப்படி மூணு வளைவா நிற்கிறான்? ஸ்டெடியா நிற்க மாட்டேங்கிறான். இதுல ஸ்டெடியா நிற்கிறது கருணாநிதி குடும்பம் தான் ஸ்டெடியா நிற்கிது. இருக்கிறது எல்லாத்தையும் வாங்கி எல்லாத்தையும் வளைச்சி போட்டு வேளச்சேரி ஏரியை துத்து, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஏரியும் துத்து வீட்டு மனையாக்கி எல்லாத்தையும் வீடாக்கி கொண்டு போய் எல்லாத்தையும் அவனுக்கு ஒரு வீடு. கோபாலபுரம்னா அவங்க யாரு? கோபாலபுரம்னா அவர் கலைஞர், ராசாத்தி, தயாளு, அப்புறம் வந்து பத்மாவதி, எத்தனை புள்ளடா. நமக்கு தான் கட்டுப்பாடு. ஒழிக்காம என் அண்ணன் தூங்க மாட்டான், எழுதி வச்சுக்க. நீ பாக்குறியா? எவனாவது தமிழ்நாட்டில் வந்து தினமும் பொதுக்கூட்டம், தினமும் வந்து மாநாடு, தினமும் ஆர்ப்பாட்டம் பண்ற கட்சி தமிழ்நாட்டில் இருக்கா? இருநூத்தி முன்னூத்தி அறுபத்தெட்டு நாள்ல தமிழ்நாடு முழுவதும் பயணம் செய்து அங்கங்கு நடக்கிற எல்லா பிரச்சனைகளையும் கருத்தியலாக சொல்லி மக்களை விழிப்புணர்வு செய்ய ஒரே தலைவன் சீமான் தம்பி. இது தெளிவா தெரிஞ்சுக்கணும். இருந்தா முதல்ல என்கிட்ட பேச சொல்லு. நான் என்னுடைய விழா சொல்லிட்டா? தமிழ்நாட்டில் இருக்கிற ச முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாரும் என்னுடைய விலாசனா கொடு. இந்த மண்ணினுடைய வளத்தை பற்றி, இந்த மண்ணை திடலாக்குனது யாரு? ஐம்பது ஆண்டு கால திராவிடம். தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் வந்து ரசாயன தொழிற்சாலைகள் இருந்ததா சொல்லு? எங்கு பார்த்தாலும் விளைநிலங்கள ரசாயன தொழிற்சாலை, எங்கு பார்த்தாலும் மூச்சு விட முடியல. மக்கள் வந்து மூச்சு விடாம முட்டி சாவுறான். என்ன உள்ள நுரையீரல் பாதிப்பு, இருதய பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு, கர்ப்பப்பை பாதிப்பு, பிறக்கிற குழந்தை வந்து புற்றுநோயை பிறக்குது. அயோக்கிய பயலுங்க இவனுங்க வந்து அண்ணனை பத்தி பேசலாமா? பேசணும். அப்பதான் அண்ணன் வந்து வளருவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களை வச்சு இவங்களுக்கு தனி சிறைச்சாலை கட்ட போறோம். அதையும் சொல்லி போறோம். இப்ப எல்லா பயலுக்கும் தனி சிறைச்சாலை. என்ன அதாவது எப்படின்னு சொல்லணும்னா, அஞ்சாவது படிச்சவனுக்கு என்ன தகுதி, எட்டாவது படிச்சவனுக்கு என்ன தகுதின்னு மாதிரி ஒரு கோடி திருடினவனுக்கு எந்த ஜெயிலில் போடணும், ஐம்பது கோடி திருடவனுக்கு எந்த ஜெயிலில் போடணும். நாட்டை கொள்ளையடிச்சு ஒரு ஏட்டில் எழுதி வாங்கினான் பத்திய அயோக்கிய பய, அவன்லாம் நாடு கடத்தி நடுக்கடலில் ஒரு தீ உற்பத்தி பண்ணி அங்கேயே போட்டு சோறு இல்லாம சாவடி போனாங்க. நீ இதை அப்படியே போடு அவங்களுக்கு, இப்படியே போடு நீ. நான் சொல்றது, நான் என்ன சொல்றேன்னா, இந்த மண்ணினுடைய வளத்தை மக்களுடைய நலத்தை பற்றி பேசுகிற ஒரே தலைவன் என்னுயிரன் சீமான். நான் சவால் விடுறேன். இவனுங்க தேர்தலை என்ன வாக்குறுதி கொடுக்குறான் இவனுங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்த நீ பாத்தியா இல்லையா? இப்பே எழுத ஆரம்பிச்சு பாக்குறியா நீ? நீ எல்லாம் இந்த இதை எடுத்துட்டு போகணும் தெரு தெருவா. அங்க அந்த தூய்மை பணியாளர் இருக்காங்க பத்தியா, அவங்கள்ட்ட பேசிடுறான். நீங்க போகும்போது குப்பை எடுக்க போகும்போது எடுக்கிற வீட்டுல, குப்பை எடுக்கிற வீட்டுல எத்தனை ஓட்டு இருக்கு, வயசானவன் எத்தனை பேர் இருக்கிறான், வாலிபர் எத்தனை பேர் இருக்கிறான், இங்க எத்தனை பேர் இருக்கிறான், துபாயில் எத்தனை பேர் வேலை செய்யறான், லிஸ்ட்டை சொல்லிருங்கிறான். ஏன்? பணத்தை சரி பண்றதுக்கு ஆள் வச்சுக்கிறான் பாரு. இந்த துப்புரவு பணியாளர்கள் அதுக்கு தான். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கையில் ஒரு கைபேசி, அது பெருக்குதோ இல்லையோ அதை கடவுளுக்கு தான் வேடிச்சாங்க. சொன்னால் நாம் தமிழ் கட்சிக்காரன் குறை சொல்லுவாங்க, நான் பாவம் அதுங்க. ஆனால் ஆளுக்கு ஒரு கைபேசியை வச்சு அந்த சூப்பர்வைசர் வர்றான். அப்படி அந்த நூறு நாள் ப வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வருவார் தம்பி சூப்பர்வைசரு, அப்படியே ஐம்பது பேர் நிற்க வைப்பார். இந்த இராணுவத்தில் மிலிட்டரியில் நிற்க வைப்பார், அப்படி நிற்க வைப்பார், ஒரு போட்டோ எடுத்து போடு, என்ன வேலை செஞ்சாங்க. அதே மாதிரி இப்போ ஆகி போச்சு. நான் என்ன சொல்கிறேன், அந்த மக்களிடத்திலே நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள், எதற்காக வேலை செய்கிறீர்கள், மக்கள் பணி என்ன, மக்களுக்கான வேலை என்ன, மக்களுக்காக வேலை செய்யணுமான்னு சொல்லிட்டு ஒரு ப ஒரு ஒரு இருபது நிமிடம் அவங்களுக்கு பாடம் நடத்தினான்ல. ஏதோ எதுக்கோ பண்ணிக்கு எழுபத்தஞ்சு நாளாம். எதுக்கு எதுக்கு திமுகவுடைய கொடி நாள் கருப்பு ஷேப்பு ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சு நாளா. இல்லை, எழுபத்தஞ்சு வருஷத்துல நீங்க புடுங்குற ஆணி என்னன்னு நாளைக்கு சொல்லுங்க. அதை சொல்ல மாட்டேங்கிறான். எழுபத்தஞ்சு வருஷத்துல இந்த மலையை நாங்கள் உருவாக்கி, இந்த மலையை பாதுகாத்தோம், இந்த கடலை பாதுகாத்தோம், தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ரெண்டு ஆறுகளை பாதுகாத்தோம், எந்த ஆற்றிலேயும் மக்களுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய மணலை எடுக்கவில்லை. நாளைக்கு சொல்ல சொல்லு. முப்பத்தி ரெண்டு ஆறுலையும் மணல் மணல் அள்ளி போட்டா இவனு சொன்ன அளவோட நூற்றி இன்னொன்று திரும்ப சொல்லு தம்பி, இன்னொன்று தெளிவாக போடு தம்பி. இப்போ இந்த குளம் வெட்டுறான்ல, நாங்களாம் போராடணும், எல்லாம் குளத்தை வெட்டுங்க ஏரியை வெட்டுங்கன்னு அண்ணன் சீமான் வந்து மூளைக்கு மூளை போ குளம் வெட்டுங்க ஏரியை வெட்டுங்க பல்லுயிர் பெருக்கத்தை உருவாக்குங்கன்னு. இவன் என்ன நம்ம பண்றான் திமுக காரன்? நேராக போறான்ப்பா, இந்த ஜேசிபி எடுத்துட்டு போய் நேராக எடுத்துட்டு போயிட்டு அந்த குளம் இருக்குல்ல, செங்குத்துல பத்து நூறு அடி வெட்டுறான். எத்தனை அடியா? செங்குத்துல பத்தடி, பத்தடி வெட்டிட்டு அதுல கல்லை போட்டு வந்துடுறான். நான் என்ன சொல்றேன், குளம் ஏரி ஆறு கம்மா என்பது மனிதன் குடிப்பதற்கு மாத்திரமல்ல, இந்த நாட்டில் இருக்கிற நாய் நரி பூனை ஓனா அணில் எல்லாம் குடிக்கிறதுக்கான அது வாழ்வாதாரம். அது அது எப்படி வெட்டணும்னா, ஆமை ஓடு இருக்கு பாத்தியா, ஆமை ஓட பிரட்டி போட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வெட்டணும். அப்படி வெட்டினா தான் அது வந்து நடந்து இரவுல போய் தன்னுடைய தாகத்தை தீர்த்துட்டு வெளியே வரும். செங்குத்துல வந்து பாழுங்கிற மாதிரி வெட்டி விட்டுருக்கான். அது ஏதாவது போய் குடிக்குமா? இவங்களுக்கு வரல, இவங்களுக்கு வந்து நாட்டினுடைய மேலாண்மையே தெரியல இவங்களுக்கு. அதனால ஒழிச்சு விட்டு விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் சீமான் யாரை கை காட்டுறாரோ அவங்களுக்கு விவசாய சின்னத்துல ஒரு ஓட்டை போட சொல்லு. என்ன இந்த நாடு சுபிட்சமா இருக்கும்னு சொல்றேன் தம்பி.
தண்ணீர் மாநாடு ஏன் எதற்கு ஏன் எதற்கு?
தண்ணீர் மாநாடு ஏன் எதற்கா தம்பி? நாலாயிரம் டிஎம்சி தண்ணி மழை பெய்யுது தம்பி. என்ன தம்பி அந்த பயிர்கிட்ட கேள்வி கேட்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிற. நாலாயிரம் டிஎம்சி தமிழ்நாட்டில் வருடத்திற்கு மழை பெய்கிறது. ஆயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீரை தமிழ்நாட்டு மக்கள் குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் உணவு சமைப்பதற்கும் பயன்படுத்துகிறார்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீர் வீணாக கடலில் கலக்கிறது.
ஒண்ணு. ரெண்டாவது நான் சொன்னதுதான், மழை தன்னுடைய மழை நீரை தமிழ்நாட்டுக்கு தந்து விடுகிறாள். இயற்கை வந்து என்ன பண்ணுது? கொடுக்க வேண்டிய மழையை கொடுக்குது. என்ன தொண்ணூத்தி அதாவது மில்லிமீட்டர் மழைன்னு நினைக்கிறேன், கொடுத்துருது. ஆனா இருக்கிறவன் வந்து தம்பி துணை முதலமைச்சர் உதயநிதியை கேட்டா தெரியுமா? கலுங்குன்னு கேளு, எங்க விளாங்குறன்னு கேட்பான் அந்த தம்பி. தெரியுமா தம்பி? சின்ன பிள்ளைல தம்பி. ஐயா அப்பா இருக்கிறாரா? யாரு அப்பா? எல்லாம் அப்பாங்கிறான் அவன், டோப்பா மேலே கைட்டு இருப்பாரு, ஃபுல்லா எல்லாம் கிரவுண்ட் வாங்கி வச்சிருப்பாப்புல. அவரு வந்து அவரை கேளு, இந்த நாட்டினுடைய ஆறு அதாவது குளம் எப்படி வடிவமைக்கப்படணும், மேலாண்மை தெரியணும் தம்பி. என் அண்ணனை கூப்பிடு, எங்க அண்ணனை கூப்பிடு தம்பி. எல்லாவற்றையும் செம்மைப்படுத்துகிற தகுதியான அறிவை அண்ணன் வளர்த்து வச்சுக்கிறான். வேணா வா, வந்து ஒன்னா நின்று நேருக்கு அங்க மேடை போடு, எவன வேணாலும் போடு. தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர், இன்னாளு அண்ணாளு நான் பெரிய ஆளுன்னு சொல்றான் பத்தியா, அவன்லாம் போட சொல்லு. எதுக்கு அவர் எங்க அண்ணனை போட சொல்லு. ரெண்டு பேரும் இந்த நாட்டினுடைய மேலாண்மை பற்றி, நீர் மேலாண்மை, நில மேலாண்மை, வாழ்வியல் பற்றி பேச சொல்லு. எங்க அண்ணனோட ஜெயிச்சு நான் கட்சியை அழைச்சிட்டு போடுறோம். இதெல்லாம் தெரியாது தம்பி. தேர்தலுக்கு தேர்வு வரும், அஞ்சாறு கட்சி எவனா வருவான், துக்கடா கட்சி, ஒன்றரை என்ன கட்சி, அரையணா கட்சி, எனக்கு ஒரு சீட்டு கொடு, ஒன்றரை சீட்டு கொடு, அரை சீட்டு கொடுன்னு சொல்லிட்டு பெஞ்சு தட்டுற பையெல்லாம் வருவான். அவனுக்கு கொடுத்து இவனுக்கு எப்படியாவது ஓட்டுக்கு நாலாயிரம் அஞ்சாயிரம் கொடுத்து வச்சேன் தம்பி. ஒரே ஒரு வரலாறு தான், ஒன்னே ஒரே ஒரு வரலாறு. இந்த நாட்டில் பணம் கொடுக்காமல், கோட்டர் கொடுக்காமல், கோழி பிரியாணி கொடுக்காமல், மகிழுந்து வைத்து மாநாட்டிற்கு ஏற்றி செல்லாமல் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறனா, அது வரலாற்று சிறப்புமிக்க கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி. அதனுடைய தலைவன் என் உயிரான சீமான். இந்த ரெக்கார்டை முதல்ல அவங்களை உடைக்க சொல்லு, அப்புறம் பார்த்து.